பிற மாநிலங்கள் தமிழ்நாட்டை பார்த்து காரி துப்புது. என்னடா இங்கே ஆட்சி நடக்குது? சாராயத்தை குடிச்சிட்டு சாகிறவனுக்கு 10 லட்ச ரூபா நிதி கொடுக்கிற ஒரு அரசாங்கம், ரிவார்டு கொடுக்கிற அரசாங்கம் எங்கேயாவது இருக்கு அந்த உலகத்தில்? இந்த சமூக நீதி பேசுற இந்த புடிங்கிகள் மட்டும்தான் இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் அது அமுல்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அது அமல்படுத்தப்படவில்லை. திமுக 25 கோடிக்கு அதை வித்துட்டு திமுகவின் கொத்தடிமையாக இருக்கிற அந்த கம்யூனிஸ்டுக்காரன் செங்கோலை போய் கேவலப்படுத்துறான். உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க. 40க்கு 40 என்ன மயிர்கிட்ட கொடுத்தீங்க? நான் கேட்கிறேன், 40க்கு 40 என்ன மயிறு கொடுத்தீங்க? 500 ரூபா லேபர்ஸ் நீங்களாம். தமிழ்நாட்டில் இருக்க பூரா 500 ரூபா லேபர். 500 ரூபாய்க்கு நாட்டை வாங்கி வச்சிருக்கான் அவன்கிட்ட. கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம் வந்ததற்கு அப்புறம் 5000 கொலைகள் நடந்திருக்கிறது தமிழ்நாட்டிலே. 5000 கொலைகள். இந்த 2 மாதத்தில் மட்டும் 512 கொலைகள் நடந்திருக்கிறது தமிழ்நாட்டிலே, கள்ளச்சாராய சாவை சேர்க்காம. ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு அப்புறம் இந்து மத கோயில்கள் இடிக்கப்பட்டது. 400க்கு மேற்பட்ட இந்து மத கோயில்கள். அந்த இந்து மத கோயில்களை இடிக்கின்ற பொழுது கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். யார்? பூ வச்சு பொட்டு வச்சு நெத்தி நிறைய பட்டை போட்டு 500 ரூபாய் வாங்கிட்டு ஓட்டு போட்டான் பாரு இந்துக்கள். அவன் அழுகுறான் நின்று கோயில் வாசல்ல நின்றுக்கிட்டு, கோயில் இடிக்கிறான் கோயில் இடிக்கிறான்னு. நீ அவனுக்கு வீட்டை ஓட்டு போட போட வீட்டை இடிப்பான். இந்துக்கள் இந்த நாட்டில் வாழ முடியாதுன்னு சொல்லுவான். ஹிந்து என்ற ஒரு வார்த்தை ஏற்கனவே கலைஞர் சொல்லிட்டு போயிட்டாரு. ஹிந்து என்றால் திருடன், ஹிந்து என்றால் வேசி மகன், இப்படிலாம் டெபினிஷன் கொடுத்த ஒரு ஆட்சி இந்த தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து இந்து மத தாக்குதல். இந்த தீகா கட்சியை வச்சுக்கிட்டு டெய்லி யூடியூப்பை போய் பார்த்தீங்கன்னா இந்து மத தலைவர்களையும் இந்து மதத்தையும் கேலி கிண்டல் செய்கிறான். ஒரு ஹிந்து மதத்திற்கு இருக்கக்கூடிய ஒருத்தனுக்காவது சூடு சொரணை ஏதாவது இருக்கா? அந்த சூடு சொரணை இல்லைன்னு சொல்றதுக்கு சகிப்புத்தன்மைன்னு ஒன்று வச்சிருக்கான் நம்மால். சகிச்சுட்டு போயிடுவோம், சகிப்பு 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 என்று சொன்னதுனால தான் இன்னைக்கு 40க்கு 40 வந்திருக்கான். திருமாவளவன் மேடையில் சொல்றார், இந்த முறை எந்த முறை இல்லாமல் இந்த முறை ஒரு இஸ்லாமியரும் ஒரு கிறிஸ்தவரும் கூட வீட்டில் இருக்கக்கூடாது, அனைவரும் வந்து வாக்களிக்க வேண்டும். அப்படி வாக்களித்தால்தான் பாஜகவை வீழ்த்த முடியும் சொன்னான். அவன் சொன்னா நடந்துச்சு. நம்ம என்ன செய்யறோம்? நீ நல்லவர் தான், நீ 200 ரூபா கொடு. அவன் கெட்டவன் தான், அவன் 500 ரூபா கொடுத்தாலும் நீ நல்லவன் கொடுக்கலாம், கெட்டவனுக்கு ஓட்டு போடுறேன்னு சொல்லி போட்டு போட்ட விளைவு இன்னைக்கு நம்ம கோயில்கள் இடிக்கப்படுது. பிற மாநிலங்கள் தமிழ்நாட்டை பார்த்து காரி துப்புது. என்னடா இங்கே ஆட்சி நடக்குது? சாராயத்தை குடிச்சிட்டு சாகிறவனுக்கு 10 லட்ச ரூபா நிதி கொடுக்கிற ஒரு அரசாங்கம், ரிவார்டு கொடுக்கிற அரசாங்கம் எங்கேயாவது இருக்கு அந்த உலகத்தில்? காரணம் என்ன? அது சாராயமே இல்லை, புண்ணு துடைக்கிற மருந்து தெரியுமா? யார் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா புண்ணு துடைப்பாங்க. அதைத்தான் கலரை பூட்டி இன்னைக்கு வித்துக்கிட்டு இருக்கான் கள்ளச்சாராயம். அந்த சாராயத்தை குடிச்சிட்டு சாகிறவனுக்கு 10 லட்சம். சிவகங்கையில ஒரு காவலர்கள் இந்த பணியில் இருந்த போது மாடு குத்தி செத்தாரு, அவருக்கு 3 லட்சம்.
வெடி விபத்துல செக்கிற சாகுறவனுக்கு 2 லட்சம், சாராயம் குடிச்சிட்டு செத்தா 10 லட்சம். இப்படி ஒரு கேடுகட்ட நாட்டிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய சனாதன தர்மத்தை காப்பதற்கு போராடி கொண்டிருக்கிறோம், தினம் தினம் போராடி கொண்டிருக்கிறோம். சனாதன தர்மம் என்பது மற்ற மதங்களை இழித்து பேசுவதல்ல. சனாதனத்தை காப்பதற்காக கிட்டத்தட்ட அர்ஜுன் சம்பத்ஜி தலைமையில் தமிழ்நாடு முழுவதும் ஒரு 10க்கும் மேற்பட்ட மாநாடுகள். இந்த சமூக நீதி பேசுகிற இந்த புடுங்கியல் மட்டும்தான் இந்தியாவில் எல்லா மாநிலத்திலும் அது அமுல்படுத்தப்பட்டிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் அது அமுல்படுத்தப்படவில்லை. காரணம், இவன் தான் சமூக நீதி பேசுகிறான். உலகத்துக்கெல்லாம் சமூக நீதியை கற்றுக் கொடுக்குற திராவிட இந்த தீக்கா நச்சுகள், இந்த நச்சு பூச்சியெல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்கான். அந்த குடும்பத்திற்கு கொடுக்கக்கூடாது. ஒரு சமூகம் மட்டுமல்ல, அதில் 79 சமூகம் இருக்கு, அந்த சமூகத்திற்கு கொடுக்கக்கூடாதுன்றான். கேட்டா இந்த நாட்டில் எல்லா இடத்துலையும் அவங்க தான் இருக்கிறாங்கன்றான். உனக்கு எல்லா சலுகையும் கொடுத்து ஒரு புடுங்க மாட்டேற, நீ மக்கா தான் இருக்கிற. அவன் அறிவை மட்டுமே பயன்படுத்தி எல்லா இடத்துலையும் இருக்கிறானா, அதை கூட உன்கிட்ட பொறுக்க முடியாம பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய 31% 10% கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி போராடுகின்ற அரசாங்கம், கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ற அரசாங்கம் இந்த சமூக நீதி அரசாங்கம். சட்டமேதை அம்பேத்கர் என்ன சொல்றாரு? 100% இடஒதுக்கீடு வேணும்னு சொல்றாரு. எல்லா மக்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னு சொல்றாரு. ஆனா சுதந்திரம் அடைந்த காலத்திலிருந்து இன்ன வரைக்கும் ஒரு பிராமண சமூகத்திற்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாத நிலையை இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்கிறதுனால அந்த திராவிட முன்னேற்ற கழகம் கோர்ட்டுக்கு போயிருக்கான், கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. இப்படிப்பட்ட நிலையிலெல்லாம் இங்கே சமூக நீதி பேசக்கூடிய கோமாளிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏவா வேலு, இந்த பசங்களெல்லாம் இவங்க, இந்த ஏவா வேலுன்னு ஒருத்தர் இருக்கான் அமைச்சர், அது சொல்றாரு, நீ கோயில் கட்டுவ, நீ வசூல் பண்ணுவ, நீ உண்டியல் குலுக்குவ, நீ எல்லாம் செஞ்சு நீ கோயிலெலாம் கட்டுவ, கடைசியில் பாப்பா வருவான், உங்களை எல்லாம் வெளியேற்றி விட்டுருவான். அதே ஏவாவல்கிட்ட நான் கேட்குறேன், நீ ஒரு வீடு கட்டுற, நீ பெட்ரூம் கட்டுற, நீ வெள்ளை அடிக்கிற, நீ ஏசி போடுற, நீ பேனு மாட்டுற, எல்லாம் செய்கிற. பெயிண்ட் அடிக்கிறவனுக்கு உன் வீட்டில் பெயிண்ட் அடிக்கிறவனுக்கு ஒரு ரூமு, வெள்ளை அடிக்கிறவனுக்கு ஒரு ரூமு, ஏன்னா மற்ற அந்த வீட்டெல்லாம் கூட்டி கூட்டி பெருக்கிறான் பாரு, அவனுக்கு உன் பெட்ரூமு, எல்லாத்தையும் நீ கொடுப்பியா? ஆகம விதி என்று இருக்கு. இந்து மத கலாச்சாரத்தை மட்டும் தான் இவங்க நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த அமைச்சர்ல இருந்து உலகத்திலே அறிவாளி தான். நாங்கள் வந்து எல்லா வேலையும் பார்க்குறான், ஆனால் மணி அடிக்கிறதுக்கு பிராமணன் வந்துடுவானா? அது அதுக்கு இருக்கக்கூடியவர்கள் அது அதுக்கு வரணும். திருமாறன் போய் நான் எனக்கு எல்லாம் தெரியும் போய் ஆப்ரேஷன் பண்ண முடியுமா? எல்லாம் அதற்கு படித்தவர்கள், ஆகமதியை தெரிந்தவர்கள், புராணங்கள் வேதங்களை படித்தவர்கள், அவர்கள் அதுக்கு செஞ்சாதான் அதுக்கு நல்லா இருக்கும். நீ வீடு கட்டுறேன்னு சொல்லி எல்லாத்துக்கும் வீடை பகுந்தா கொடுக்குற. ஏவா வேலு தொடர்ந்து இந்து மதங்களே, அது குறிப்பாக ஆதினகர்த்தாக்களை கேலி கிண்டல் பண்றது, மிரட்டுறது.
ஏவா வேலு. அதை விட இந்த முத்துராசர் இருக்கான் பாருங்க, கம்யூனிஸ்ட் கட்சி நாட்டை கெடுத்து, ஊரை கெடுத்து, உலகத்தை கெடுத்து, இந்த எல்லாத்தையும் கெடுத்து அகில இந்திய உலக கட்சியா இருந்து, இந்திய கட்சியா இருந்து, தேசிய கட்சியா இருந்து, இன்னைக்கு மாவட்ட கட்சியா இருந்து ஒன்றிய கட்சியாகி இன்னைக்கு கட்சியே இல்லை. திமுக 25 கோடிக்கு அதை வித்துட்டு திமுகவின் கொத்தடிமையாக இருக்கிற அந்த கம்யூனிஸ்டுக்காரன் செங்கோலை போய் கேவலப்படுத்துறான். தமிழர்களின் பாரம்பரியமான செங்கோல், சேர சோழ பாண்டியர்கள் பிடித்த செங்கோல், மதுரை எரிவதற்கு அந்த நீதி தவறிய பாண்டியன் தீர்ப்பளித்தான் என்பதற்காக மதுரையே எரிந்தது. அப்படிப்பட்ட செங்கோல் இன்றைக்கு மீனாட்சி திருக்கல்யாணத்தின் போது, பட்டாபிஷேகத்தின் போது அன்னை மீனாட்சியின் கையிலே அந்த செங்கோலை கொடுத்து அதன் பிரதிநிதியாக இந்த முறை செங்கோலை பெற்றது யார் என்று சொன்னால் பிடிஆர் தியாகராஜனுடைய தாயார் ருக்குமணி அம்மா தான் அந்த செங்கோலை வாங்கினாங்க. இவன் சொல்றான், அந்த மதுரை எம்பி, பாராளுமன்ற எம்பி சொல்றாரு, அந்த புறத்திற்கு செல்வதற்கு தான் இந்த செங்கோல் பயன்பட்டதுன்னு சொன்னா அமைச்சரோட அம்மா எதுக்கு வாங்கினாங்கன்னு கேட்டா தப்பாயிருமா ஆகாதான்? இந்த சு வெங்கடேசனுக்கு அறிவு இருக்கா இல்லையா? அவன் கலைஞர் பிடிச்ச செங்கோலை வச்சுக்கிட்டு சொல்றான், மைண்ட் வாய்ஸ்னு வெளியே பேசுறான். கலைஞர் பிடிச்சிருக்காரு, எம்ஜிஆர் பிடிச்சிருக்காரு, ஜெயலலிதா அம்மா பிடிச்சிருக்கு, உங்க இளவரசர் புதிய இளவரசர் உதயநிதி பிடிச்சிருக்காரு, இன்பநிதி பிடிச்சிருக்காரு, இவங்கெல்லாம் பிடிச்ச செங்கோல் நினைச்சுக்கிட்டு இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய குஜராத்தை சேர்ந்த பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் தமிழர்களுடைய பண்பாடு நாகரிகம் அனைத்தையும் தெரிந்தவர். தமிழர்களின் பண்பாடு நாகரிகம் தெரிந்ததுனாலதான் தமிழகத்தை அவர் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். இந்த நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு மவுண்ட் பேட்டன் கையிலிருந்து வாங்குறது, அவர் நேரு வேணா ஒரு பொண்டாட்டியை வாங்கியிருக்கலாம் கையில, ஆனால் இந்த சுதந்திரத்தை நேரடியாக அவர்களிடத்திலிருந்து வாங்கக்கூடாது என்பதற்காக திருவாதிரை ஆதீனத்தை வர சொல்லி செங்கோலை மவுண்ட் பேட்டன் கையிலே கொடுத்து அந்த செங்கோலை திருப்பி பெற்று நேரு கையில் கொடுத்து இந்த சுதந்திரத்தை ஒரு தமிழன் கையால் பெற வேண்டும் என்பதற்காக கொடுக்கப்பட்ட செங்கோலை காங்கிரஸ்காரே வாக்கிங் ஸ்டிக்குன்னு போட்டிருந்தான். இன்னைக்கு புதிய பாராளுமன்றத்தை கட்டி அந்த செங்கோலை அங்கே கொண்டு போய் வைக்கிறார்கள் என்று சொன்னால் தமிழர்களுக்கு பெருமை இல்லையா? தமிழுக்கு பெருமை இல்லையா? இந்த நாட்டுக்கு பெருமை இல்லையா? இதை கூட எழுதி கொடுத்து அதை வைக்கக்கூடாது. முதல்ல பெரியார் வாழ்க, அண்ணா வாழ்கன்னு சொன்னவன் போறான், இப்போ உதயநிதி வாழ்கன்னு போயிட்டான். உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க. 40க்கு 40 என்ன மயிர்கிட்ட கொடுத்தீங்க? நான் கேட்கிறேன், 40க்கு 40 என்ன மயிறு கொடுத்தீங்க? கிட்டத்தட்ட இவன் வந்ததுல இருந்து நகை விலை ஏறி போச்சு, அரிசி விலை ஏறி போச்சு. ஒரு கிலோ அரிசி இன்னைக்கு வந்து 120 ரூபா விற்கிது, ஒரு கிலோ பருப்பு 270 ரூபா விற்கிது, ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் 570 ரூபா விற்கிது. ஒரு பொருளா இவங்க என்ன சொன்னா, நான் வந்த உடனே பெட்ரோல் டீசல் விலை 5 ரூபா குறைப்பேன்னு சொன்ன, குறைச்சியா? இன்னைக்கு கரண்ட் பில்லு உலகத்தில் இவங்க மாதிரி விஞ்ஞானி இருக்க மாட்டான். 500 யூனிட் இருந்தா 1330 ரூபா. 501 வந்துச்சுன்னா 2227 ரூபா ஒரு யூனிட்டுக்கு. அப்படியே டபுளா போடுறான். ஆனா இவர் தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னார்? திராவிட முன்னேற்ற கழகம், நாங்கள் வந்தால் மாதம் ஒரு முறை மின்கட்டணம் கட்ட வைப்போம்னு சொன்னையா இல்லையா? இந்த பாவம் அந்த பிள்ளைய புருஷன்கிட்ட அடி வாங்கி மிதி வாங்கி ஒரு 5 பவுன் தகை செயினை கழுத்துல போட்டுருந்துச்சு. அந்த இளவரசன் வந்தா பாருங்க, செங்கல் களவாணி பையன் உதயநிதி, அவன் என்ன செஞ்சான்? இந்த நீங்க அவன் கண்ணு உறுத்திரும். அடுத்த ஆளு நல்லா இருந்தாலே அவங்களுக்கு பிடிக்காது, கண்ணு உறுத்திரும். அவன் பிரச்சாரத்துக்கு வரையில பொம்பளை பூரா கழுத்துல மின்னுச்சு. இந்த செயினை பூரா கொண்டு போய் அடகு வச்சிருங்க, நாங்க வந்தோடனே திருப்பி தரோன்னா. அப்புறம் என்னாச்சு? இந்த குடும்ப தலைவிக்கு 1000 ரூபாய் கொடுத்த கதை தான். தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய். என்ன மல்யுத்தம் தெரியணுமா, இல்ல குத்து சண்டை தெரியணுமா, கம்பு சண்டை தெரியணுமா? என்ன தகுதி? எங்க வீட்டு பொம்பளைகளை தகுதி பார்க்கறதுக்கு நீ யாரு? இப்படிப்பட்ட அரசாங்கம் இந்த நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த அரசாங்கத்தை வேறு வேறடி மண்ணோடு பிடுங்கி எறிய வேணாமா? இந்த முத்தரசனை தான் சொல்ல வரேன். இந்த முத்தரசன் விநாயகர் சதுர்த்திக்கு கதை சொல்றாரு. அவர் காமெடி பண்றாரா, பார்வதி அழுக்கில் உருட்டி பிள்ளையார் வச்சுச்சா, அதை வெட்டிட்டாங்களா, அதுக்கு ஒரு விழாவா. அவெல்லாம் மேலு குளிப்பானா இல்லையானே தெரியல, அவெல்லாம் குளிப்பானா இல்லையான்னு தெரியல. ஆளுவீசி பையன் அவன் யார சொல்றான்? இந்த லோகமாதா அன்னை பராசக்தி, பராசக்தியை கேலி கிண்டல் செய்யக்கூடிய ஒரு பேச்சை அசால்ட்டா பேசுறான் முத்தரசுன்னா அவனுக்கு நம்ம தேடி போய் ஓட்டு போடுறான். 500 ரூபா லேபர்ஸ் நீங்களாம் தமிழ்நாட்டில் இருக்கவன் பூரா 500 ரூபா லேபர். 500 ரூபாய்க்கு நாட்டை வாங்கி வச்சிருக்கான் அவன்கிட்ட. எவனும் உங்களுக்கு நீ உன் பேச்ச கேட்க மாட்டான், உனக்கு நீ ரோடு போடுன்னு கேட்க முடியாது, எதுவுமே கேட்க முடியாது. கேவலமான நிலையில நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்து மதங்களையும் இந்து சனாதன தர்மங்களையும் ஒன்றே ஒன்று சொல்லி முதல்ல இந்த சகிப்புத்தன்மையை தூக்கி எறிங்க. நீங்க கடையில் போனோம்னா என்னை விட சகிப்புத்தன்மை உள்ளவன் யாரும் கிடையாது. நான் எல்லா கோயிலுக்கும் போவேன், எல்லா கோயிலுக்கும் போவேன், கிறிஸ்தவ கோயில் எல்லா கோயிலுக்கும் போவேன். ஆனால் இன்னைக்கு என் நிலைமையெல்லாம் பார்க்குறப்ப ஒவ்வொரு இடத்துலையும் காம்ப்ரமைஸ் என்ற வார்த்தை இந்துக்கள் மட்டும்தான் பயன்படுத்துகிறான், வேற யாருமே பயன்படுத்துறது இல்லை. பலசர கடைக்கு போனால் அந்த குரானை தவிர அந்த எழுத்தை தவிர இல்லை அவங்க கடையில். இம்மட்டுக்கும் நான் நல்லா பழகக்கூடிய என்னுடைய தொப்புள் கொடி உரமான இஸ்லாமியர்களுக்கு கூட நான் போனோம்னா அந்த கடையில் அதை வைக்க மாட்டேன், அப்படி வாங்கணும்னு அவசியமே இல்லைன்றான். நம்மால் செருப்பு கடையில் கூட வைக்கிறான், 3 படத்தையும் செருப்பு கடையிலையும் வைக்கிறான். ஆனால் பிற மதத்தை சார்ந்தவர்கள் அவர் படங்களை தாண்டி எதுவும் வைக்கிறது இல்லை. இப்படி சகிச்சு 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 தான் 2047 இந்த நாடு இஸ்லாமிய நாடு ஆகும் என்று அறிவிக்கும் அளவிற்கு அவர் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த நிலையை மாற்ற வேண்டும். சனாதன தர்மம் என்பது இந்த நாட்டின் அணிவேர், ஆணிவேர் சனாதன தர்மம். அந்த சனாதன தர்மம் இயேசுவை ஏற்கும், அல்லாவை ஏற்கும், எல்லாரையும் ஏற்கும். அந்த சனாதன தர்மத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய நாமெல்லாம் மதவாதிகள்.
ஒருவர் கடவுள் எங்கள் கடவுளை தவிர எந்த கடவுளும் இல்லை என்று சொல்பவர்கள் மிதவாதிகள். இந்த மிதவாதிகளுக்கு மத்தியிலே நாம் தர்மத்தை காப்பதற்கு நாம் போராட வேண்டிய நிலையிலே இருக்கிறோம். தொடர்ந்து இந்த சமூக நீதி பேசுறவன் நடுநிலை நக்கியிருக்கான் பாருங்க. இந்து மதத்தில் நடுநிலை நக்கி என்னதான் இருந்தாலும் அந்த என்னதான் இருந்தாலும் பேசுறான் பாருங்க, அவன் தான் ஆபத்தானவன். அவனெல்லாம் நீங்க ஃபர்ஸ்ட்லேயே தட்டி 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 நம்மளுடைய கலாச்சாரம். நான் ஒரு பள்ளிவாசல் வாசல்ல இப்ப ரம்ஜான் நினைக்கிறேன், அந்த பள்ளிவாசல் வாசல்ல ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த கதையை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குன்னு யோசித்தேன். இறைவனிடத்திலே அல்லாவிடத்திலே ஒருவன் போய் கேட்டானா, இன்றைக்கு ஒரு நாள் ஒரு மன்னர், இன்றைக்கு ஒரு நாள் நான் வந்து அனைத்து உயிர்களுக்கும் நான் உணவு படைக்கிறேன், எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று சொன்னாராம். அதற்கு அல்லாஹ் மறுத்தாராம், உன்னால் முடியாது என்று சொல்லி. உடனே இல்லை நான் செய்கிறேன் என்று சொல்லி அவர் வந்து எல்லா உயிர்களுக்கும், அவருக்கு அல்லாஹ் சொன்னாராம், கடல்ல இருக்க உயிருக்கு மட்டுமே நீ உணவு அளிச்சுட்டு வந்துருன்னு சொன்னாராம். இவங்க எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிட்டேன்னு சொல்லி இறைவன்கிட்ட வந்து சொன்னப்ப ஒரு நுண்ணுயிர் வந்து பாறை எடுக்கல இருந்துச்சு, நீ அந்த உயிருக்கு நீ வந்து உணவு அளிக்கலையேன்னு சொன்னாராம். அப்ப இறைவன் வந்து பெரியவர்னு சொல்லி ஒரு கதை சொல்லிக்கிட்டு இருக்கு. இது சிவபெருமான கதை தானே. சிவபுராணத்தில் வரக்கூடிய எறும்புக்கு தீனி போடாத கதை சிவபுராண கதை. இந்த விளக்கணை எதையுமே படிக்கிறது இல்லை பார்த்தீங்களா? இல்லை, நீ சிவபுராணம் தெரியாது, இதிகாசம் தெரியாது, இருக்கு வேத சாம அதர்வண வேதம் தெரியாது, எதுவுமே தெரியாது. நல்லா தெரிஞ்சுக்க. இந்த பாப்பான் பாப்பான் பாப்பான்னு சொல்றான் பாரு, பாப்பான எதுக்கல, ஒன்னி எண்ணி எதுக்குறான், இந்துக்களை எதுக்குறான். பாப்பான்னு சொல்லிட்டு ஒன்னி எண்ணி இதை எதுக்குறானே தவிர இந்துக்களை தான் எதுக்குறானே தவிர பார்ப்பனன் யாரோ பாப்பறேன் பாவம். பார்ப்பனன் யார்? இந்த மூன்று கடவுள் என்று சொல்லக்கூடிய பிரம்மன் விஸ்வகர்மா சமூகத்தை சேர்ந்தவர், விஷ்ணு யார்? இடையர் சமூகத்தை சேர்ந்தவர், சிவபெருமான் சாம்பர் குலத்தை சேர்ந்தவர். இதெல்லாம் வந்து பார்ப்பனர்களா? இவர்கள் பார்ப்பனர் கிடையாது. வேதம் எழுதியவர் வேத விதாசகர், மீனவர் சமூகத்தை சேர்ந்தவர். இதுல யாருமே வந்து பார்ப்பனர் கிடையாது. மணியாற்றுறது மட்டும்தான் பார்ப்பனர். ஏன்? அவங்க அந்த வேதத்தை விரும்பி படித்தார்கள், அந்த வேதத்தை விரும்பி படித்தார்கள். அவர் இல்லைன்னா இந்த மதமே தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலே இல்லாம போயிடும். அவர்களுக்கு 10% இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னா அந்த சமூகம் அழிய வேண்டும் நினைக்கிறது இந்த தீய சக்திகள். இந்த தீய சக்திகளை வேறும் வேரடி மண்ணோடு பிடுங்கி எறிய வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய இளம் புயல் திரு annamalai அவர்களால் மட்டும்தான் முடியும். annamalai அவர்களை நாம் 2026ஆம் ஆண்டிலே அரியணையிலே நாம் ஏற்றியாக வேண்டும். நாம் எல்லோரும் இந்த முறை சாதாரணமாக சொல்லக்கூடாது. இந்த வட்டம் திரு annamalai அவர்களின் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம், திரு பாரத பிரதமர் நரேந்திர modi உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம், ஒவ்வொரு தொண்டனுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைத்திருக்கிறது. இந்த உழைப்பை விட்டுவிடக் கூடாது. 2026ஆம் ஆண்டிலே நீங்கள் அனைவரும் கடுமையாக உழைத்தீர்கள் என்று சொன்னால் மீண்டும் இந்த உலகமெங்கும் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நல்லாட்சி தமிழ்நாட்டிலே மலரும். அதற்கு நீங்கள் அனைவருமே கடுமையாக பாடுபட வேண்டும் என்று சொல்லி பேச வாய்த்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.